நீங்கள் கடந்த காலத்தில் யாரையாவது காயப்படுத்தி இருக்கிறீர்கள் என மனதில் தோன்றினால், அமைதியாக கண்ணை மூடி அந்த நபரை நினைத்து கொள்ளுங்கள். உங்கள் இதயத்தின் ஆழத்திலிருந்து அவரை ஆசீர்வதியுங்கள். மனதுக்குள் மெதுவாக சொல்லுங்கள், உண்மையான அன்புடன் நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். அப்படி வாழ்த்திய பிறகு உங்கள் உள்ளத்தில் அமைதி அல்லது மகிழ்ச்சி தோன்றுகிறதா? அப்படியானால் அவர்கள் உங்கள் அன்பை உணர்ந்திருக்கிறார்கள் என்பதாகும். அவர்களுக்கு அது தெரியாமல் இருந்தாலும் கூட அவர்களின் ஆன்மா அதை உணர்ந்திருக்கும். அவர்கள் உங்கள் அருகில் இல்லை என்றாலும், அவர்கள் எங்கு இருந்தாலும், அவர்கள் இப்போது உயிருடன் இல்லை என்றாலும் கூட அது முக்கியமல்ல. ஆன்மா நேரத்தையும் இடத்தையும் தாண்டி இருக்கிறது. நீங்கள் உண்மையோடும் அன்போடும் ஆசீர்வதித்தால் அது அவர்களை சென்றடையும். அந்த அன்பு உங்களை ஆசீர்வதிக்க திரும்பி வரும்.